எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா திவ்யா நகர் தான் பார்க்குறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குது. kanchipuram bus ஸ்டாப்லேருந்து டென் மினிட்ஸ் தான் ட்ராவலு. பல்லவன் ஃபார்மசி காலேஜுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. ஸோ ஆன் ரோட் ஃப்ளாட்டுங்க, ரோட்டு ஒட்டியே அமைஞ்சிருக்குது. ஸோ தண்ணி வசதியோ இபி லைன் வசதியோ எதுக்குமே கவலைப்பட வேணாம். ஏன்னா ஃப்ளாட்லேயே ஆல்ரெடி அமைச்சு கொடுத்தாச்சு. காலேஜுக்கு பக்கத்துலேயே இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னாலும் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வீடு கட்டி குடியேற ஆரம்பிச்சிட்டாங்க. ரேட்டை இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டுருக்கு. குறைவாக இருக்கும்போதே வாங்கிக்க ட்ரை பண்ணுங்கள். ஆயிரத்தி நூறுரூவா போயிட்டுருக்கு இப்போ ஸ்கொயர் ஃபீட்டு. பாருங்கள், ரோட்லேயே தெரியுது பாருங்கள், எல்லா வண்டியும் போயிட்டுருக்கு. ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லாமே நிற்கும். அது இல்லாமல் தாம்பரம், கோயம்பேட்டிலேருந்து வரணும் அப்படின்னா இந்த கிராஸ் பண்ணி தான் போகணும். அதனால் எல்லா ரூட்டுமே அங்கேருந்து வர பஸ் எல்லாமே ஸ்ட்ரெயிட்டாக இங்கே தாண்டி தான் போய் ஆகணும். ஸோ எல்லாமே இங்கே ஸ்டாப்பிங் இருக்குது. காலேஜ் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ஸ்கொயர் ஃபீட்டாக இந்த ரேட்டில் போயிட்டுருக்கு. இன்னும் கூடுதலாக கூட்டிகிட்டே இருக்கும் வீடுங்க விட விட. ஸோ குறைஞ்ச விஷய குறைஞ்ச விலை இருக்கும்போது இப்போயும் வாங்கிடுங்க, சரிங்களா? ஸோ ரோடு பெரிய ரோடாக போட்டு அழகாக தண்ணி வசதி, இபி லைன் வசதி, மின்கம்பம் எல்லாமே அவங்களே அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன், சரிங்களா? அதில் நீங்கள் என்ன பண்ணிக்கிங்கன்னா பாருங்கள், திவ்யா நகர் அசோசியேஷனில் ஆல்ரெடி வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். இப்போ ரீசெண்டாக இருக்கிற வீடியோ இதை நான் எடுத்திருக்கிறேன். பல்லவன் ஃபார்மசி காலேஜு ஆல்ரெடி இங்கே ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. இங்கே ஒரு வீடு, காலேஜ் இருக்குது. இது பல்லவன் ஃபார்மசி காலேஜுங்க, ஆக்சல் இந்தியா. அது சஞ்சீவராயர் கோயிலுங்க, ரொம்ப ஃபேமஸான கோவில். Meenakshi Amman college of engineering இது, ஓகேவா? அது ஒன்று. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சித்ரா கிருஷ்ணசாமி வித்யாலயா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். மகேந்திரா கம்பெனி இருக்குது பாருங்கள். இது வந்து ஏர்போர்ட்டு உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்குறோம். மாங்கால் கூட்டூர் சிப்காட்டு. ஸோ பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. எல்லா வசதியும் கம்பெனிலேருந்து, டெம்பிள்லேருந்து, காலேஜஸ்லேருந்து, ஸ்கூல்ஸ்லேருந்து, ரோடு வசதி, தண்ணி வசதி, ட்ரைனேஜ் வசதி, ஓகேங்களா, இபி லைன் வசதி எல்லாமே அவைலபிள். சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு ஸ்டேட் என்ஹெச் இல்லை, நேஷ்னல் என்ஹெச் பக்கத்துலேயே இருக்குதுங்க. இப்போ பிரிட்ஜ் வேறு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. பெருஞ்சர் அறிஞர் அண்ணா kanchipuram பஸ் ஸ்டாப்லேருந்து டென் மினிட்ஸ் தாங்க ட்ராவலு. kanchipuram ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ஸோ ஓகேங்களா, எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பெங்களூர் என்ஹெச்லேயே இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் உங்களுக்கு எல்லாமே. Fifteen minutes to ten minutes தான், சரிங்களா? பரந்தூர் ஏர்போர்ட்டும் வந்துடுச்சு, இதையும் பார்த்துக்கலாம் நீங்கள். ஸோ நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைஞ்ச விலைக்கு போயிட்டுருக்கு. வீடுகள் ஆல்ரெடி அமைச்சு கொடுத்தாச்சு, வீடுகள்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க. ஸோ நீங்கள் ஃப்ளாட்டை வந்து பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறத எந்த ஃப்ளாட்டுன்னு சொல்லி புக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நம்ம Dream Property சேனலுடைய நம்பர் கொடுத்துட்றேன். அந்த நம்பர் மூலிமா நீங்கள் கால் பண்ணி இந்த ஃப்ளாட் வேணும்னா நேரில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ நீங்கள் யாராவது வரணும், பிளாட்டை வந்து பார்க்கணும், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ண எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் கூட மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. kanchipuram பக்கத்துலேயே டென் மினிட்ஸ் ட்ராவலில் இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டு குறைஞ்ச விலையில் ஆயிரத்தி நூறுரூவாவில் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பதினஞ்சாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் எடுக்கலாம் நீங்கள். சரியா? ஆல்ரெடி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் வீடுங்க வர வர ரேட்டு கூட ஆரம்பிச்சிரும். ஸோ பாருங்கள், ரோடு வசதி எவ்வளோ அழகாக அருமையாக அமைச்சு கொடுத்துருக்குறாங்கன்னு. இப்போ நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் வீடு கட்டி குடிமை குடியேறிடலாம். கமர்ஷியலாக எதனா ப்ளேஸ் பண்ணால் கண்டிப்பாக பண்ணலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்னா கண்டிப்பாக பண்ணலாம். எல்லாமே ஒர்த்தபிள்ங்க. இதே அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு போச்சுன்னா டபுள் ரேட்டாக போகும். ஸோ சரி, யோசித்து பாருங்கள். யோசிச்சுட்டு நீங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கீழே இருக்க நம்பருக்கு கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துட்றேன். டிஸ்பிளேல தெரியிற நம்பரையும் நீங்கள் என்ன பண்ணணும்னா கான்டாக்ட் பண்ணிங்க. சரியா? உங்களுக்கு நம்பர் கொடுத்துட்றேன். உங்களுக்கு ஏதாவது விளைநிலம் இருக்குது, இல்லை வீட்டு மனை இருக்குது, அதை சேல் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் உங்களுக்கு சேல் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? வீட்டு மனை வாங்கணும், விற்கணும் அப்படின்ற பட்சத்தில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடுகள் வேணும்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், அடுத்த அடுத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.